நம்ம முன்னோர்கள் சாப்பிடாம வெறும் வயித்துல கோயிலுக்கு போக சொல்லுவாங்க. அந்த மாதிரி எதுக்கு போக சொல்லணும்? அதுக்கு பின்னாடி இருக்கிற உண்மையான மருத்துவ குணங்களை பத்தி இப்ப நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போறேன். இந்த தீர்த்தத்துல துளசி இல்லாட்டி தேனை பயன்படுத்துவாங்க. துளசி மற்றும் தேனை நம்ம வெறும் வயித்துல எடுத்துக்கிறப்போ நம்ம உடம்புல இருக்கிற பலவிதமான நோய்களை குணப்படுத்தும். அப்பப்போ கோயில்கள்ல கிராம்பு இல்லாட்டி ஏலக்காயையும் பிரசாதமா கொடுப்பாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்பயே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நம்ம வெறும் வயித்துல பிரசாதத்தை எடுத்துக்கிறப்போ நமக்கு அற்புதமான நன்மைகள் கிடைக்குதுன்னு. சோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வெறும் வயித்துல நம்ம லவங்கத்தை எடுத்துக்கிறதால என்ன என்ன நன்மைகள் கிடைக்குது அப்படிங்கறத பார்க்கலாம். உங்களுக்கு முடி உதிர்வு பிரச்சனை அதிகமா இருக்குதா? அதே மாதிரி நரைமுடி பிரச்சனையும் இருக்குதா? இதுக்காக நீங்க தினமும் ஒரே ஒரு லவங்கத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்க முடிக்கு எவ்வளவோ நல்லது. அதோட உங்களுக்கு தூக்கமின்மை பிரச்சனை இருக்குதா? அப்போ நீங்க டேப்லெட்டை எடுத்துக்காம தினமும் லவங்கத்தை எடுத்துக்கோங்க. நீங்க நைட்டு தூங்க போறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு லவங்கத்தை எடுத்துக்கோங்க. அதனால உங்களுக்கு நிம்மதியான தூக்கம் கிடைக்கும். அதோட உங்களோட ஸ்ட்ரெஸ் லெவலும் குறைய ஆரம்பிக்கும். நிறைய பேர் பல்வலிக்காக பெயின் கில்லர்ஸ அதிகமா பயன்படுத்துறாங்க. அதனால ஃப்ரெண்ட்ஸ், நீங்க நைட்டு தூங்க போறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு லவங்கத்தை மட்டும் பல் இடுக்குல வச்சுக்கிட்டு அப்படியே சப்பளிச்சுக்கிட்டே தூங்க போயிருங்க. இந்த மாதிரி ஒரு மாசத்துல இருந்து ரெண்டு மாசம் வரைய நீங்க தொடர்ந்து ஃபாலோ பண்றப்போ உங்க பல் சம்பந்தமான பிரச்சனை முழுவதுமா சரியாகும்.